I'll tell you one liner. It's in Tamil. உன் புருஷனுக்கு சொல்லி வை, அனாவசியமா என் ரூட்ல கிராஸ் பண்ண கூடாதுன்னு. பையனுக்கு வயசு 14. உன் புருஷனுக்கு சொல்லி வை, அனாவசியமா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசக்கூடாது, நான் எங்க போற வரேன்னு வேவு பாக்குற வேலை வச்சுக்க கூடாது. பையனுக்கு வயசு 17. ஏமா எப்படித்தான் போயும் போய் இந்த ஆளை போய் கல்யாணம் பண்ணிட்டு குடுத்தனம் பண்றியோ? பையனுக்கு வயசு 21. சரி, என்னதான் வம்பு பண்ணாலும் உழைச்சு குடும்பத்தை காப்பாத்திடுறாரே. பையனுக்கு வயசு 35. அம்மா என்ன இருந்தாலும் நல்ல மனுஷன் இல்லம்மா. பையனுக்கு வயசு 45. இல்லம்மா, அந்த கஷ்டத்துல அந்த காலத்து வறுமையில படாத பாடுபட்டு அவருக்கு கிடைச்சதை வச்சு அவரால முடிஞ்சதெல்லாம் வச்சு நம்மளையெல்லாம் கரதேத்தி விட்டாரேம்மா. பையனுக்கு வயசு 50. I miss யூப்பா. பையனுக்கு வயசு 60. <laughs> இங்க நான் வந்து எதையும் சரி தப்புன்னு சொல்லல. Listen, the voice in your head is not original creation. It is a product of conditioning. That is why all of us rebel against our parents and society at one age.